மீறாதே, மீறாதே, எங்களது கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை, வாழ்வாதார கோரிக்கையை, பழைய பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும். எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு, எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும். ஓய்வு பெற்ற நாங்கள், ஓய்வு பெற்ற நாங்கள் சும்மா இருக்க அனுமதியோ? சும்மா இருக்க அனுமதியோ? தமிழக அரசு, தமிழக அரசு, உங்களது வாக்குறுதியை, தேர்தல் கால வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்று. நிறைவேற்ற மறுப்பாயானால், நிறைவேற்ற மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். ஓய்வு பெற்ற ஊழியரோ ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் பங்கேற்போம், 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 பங்கேற்போம். ஜாக்டோ ஜியோ ஊழியர்களே, ஆசிரியர்களே, ஊழியர்களே, தனிமையில் இல்லை, தனிமையில் இல்லை. உங்களுக்கு ஆதரவாக, உங்களுக்கு ஆதரவாக ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய் உங்கள் முன்னே நிற்கின்றோம், உங்கள் முன்னே நிற்கின்றோம்.
போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தொடர்கதையாகும். ஒன்றுபட்ட எங்களுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இன பேதம் இல்லை. கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு. தமிழக அரசு, தமிழக அரசு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை இல்லா வாலிபருக்கு வேலை. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, நிறைவேற்று, நிறைவேற்று எங்களது கோரிக்கையை, நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழகத்தின் முதல்வரே, தேர்தல் கால வாக்குறுதியாக பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்குவேன் என்று சொன்னீரே, வழங்க மறுப்பது ஏன்? ஏன் வழங்க மறுப்பது ஏன்? ஏன்? கலைத்திடுக, கலைத்திடுக, ஆய்வு குழுவை கலைத்திடுக, வழங்கிடுக, வழங்கிடுக, பழைய பென்ஷனை வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, பேச்சுவார்த்தை என்று சொல்லி, பேச்சுவார்த்தை என்று சொல்லி போராட்டத்தை முடக்காதே. தீவிரமாகும், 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 தீவிரமாகும். டாக்டர் ஜி போராட்டம் தீவிரமாகும், தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே அடக்குமுறைகள் தோல் தோல், அதிகாரங்கள் தோல் தோல். தமிழக அரசு, தமிழக அரசு, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே, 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 போராட்டத்தை தூண்டாதே. தமிழக அரசு, தமிழக அரசு.
பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் திரும்ப கொடுக்கப்பட வேண்டும், அந்த குழுவை கலைக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக அனைத்து 31 ஒருங்கிணைப்பாளர்களும் தனித்தனியாக 4 அமைச்சர்களிடம் முறையிட்டிருக்கிறோம். ஆனால் இந்த அமைச்சர்கள் மீண்டும் எங்களை அழைத்து கால அவகாசம் கேட்கிறார்கள். கடந்த 24 பிப்ரவரியிலே கால அவகாசம் கேட்டு ஒரு வருடத்திற்கு பின்பாக மீண்டும் அதே கால அவகாசம் கேட்பது என்பது நியாயமற்றது, அது ஏற்கத்தக்கதல்ல. அதனால ஜாக்டோஜியம் சார்பாக இந்த கால அவகாசம் கேட்பதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக இந்த அரசு எங்களது முக்கியமான வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடு மற்ற 10 அம்ச கோரிக்கையோடு இணைத்து இன்று அனைத்து மாவட்டங்களிலும் தலைநகரங்களிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதையும் பதிவு செய்து உடனடியாக இந்த ஜாக்டோஜி அமைப்பு இந்த தமிழக கலாச்சாரத்தை பொறுத்தளவு ஒன்றிய அரசு என்ன செய்தாலும் இந்த அரசோடு நாங்கள் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசு நிதி கொடுக்கவில்லை என்றால் தமிழக அரசு போராடுகிறது, அதே போல நாங்களும் போராடுகிறோம். ஆனால் இங்கே எங்களுக்கு வர வேண்டிய தேர்தல் கால அறிக்கையிலே இந்த முதல்வர் அறிவித்த பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வழங்க மறுக்கிற அரசை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக அமைக்கப்பட்ட குழுவை கலைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தேர்தல் கால அறிக்கையில கொடுத்த பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அறிவிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்தளவு மீண்டும் ஒருங்கிணைப்பாளர்கள் கூடி அடுத்த கட்ட நடவடிக்கை முடிவெடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். பேராசிரியர் காந்திராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோஜி.
கடந்த காலத்திலே எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது நாங்கள் போராடிய இடமெல்லாம் ஓடோடி வந்து எங்களுடைய தோள் மீது கை போட்டு நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று சொன்ன அந்த கோரிக்கை உட்பட எங்களுடைய 10 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று அனைத்து மாநில ஒருங்கிணைப்பாளர்களும் ஏகோபித்த குரலில் நாங்கள் கோரிக்கை வைத்தோம். 2.5 மணி நேரம் 4 அமைச்சர்களும் கேட்டார்கள். கேட்டு கடைசியில என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இன்று மாலை மாண்புமிகு முதலமைச்சர் இங்கு வருகிறார், தலைமைச் செயலகத்திற்கு வருகிறார், அவருடன் கலந்து பேசி உங்களுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை மீண்டும் உங்களை இதே இடத்தில் தலைமைச் செயலகத்தில் 10வது மாடியில் இருக்கக்கூடிய கான்பரன்ஸ் ஹாலில் உங்களை சந்தித்து நாங்கள் உங்களுடைய கோரிக்கை எதை எதை ஏற்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துகிறோம். ஆகவே நீங்கள் எங்கு சென்றாலும் 8 மணிக்கு மீண்டும் வந்துவிடுங்கள், நாங்களும் 4 அமைச்சர்களும் வந்து விடுகிறோம் என்று சொல்லிவிட்டு போனவர்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்தார்கள் தலைமைச் செயலகத்திற்கு. அமைச்சர்களும் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமைச்சர்களும் முதலமைச்சருடன் பேசினார்கள். ஆனால் பேசி எங்களை அழைப்பார்கள் அழைப்பார்கள் என்று ஆவலோடு காத்திருந்தோம்.
ஆனால் கடைசியிலே என்ன, அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகள் எதுவும் ஏற்க முடியாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியதனுடைய அடிப்படையில் அந்த எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அந்த 4 அமைச்சர்கள் மீண்டும் எங்களை 8 மணிக்கு சந்திக்கிறோம் என்று சொன்ன அந்த 4 முக்கிய அமைச்சர்கள் மீண்டும் எங்களை பார்க்கவே இல்லை. அவர்களும் திரும்பிவிட்டார்கள். இத்தகைய மோசம்.
வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மாநில மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையின் கிணங்க 4 அமைச்சர்கள் கொண்ட குழு வந்து எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை என்பது தோல்விதான். ஏனென்றால் 13/2/2024 அன்று அமைச்சர்கள் 3 அமைச்சர்கள் கொண்ட குழு நடத்திய பேச்சுவார்த்தைக்கு நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அவர்கள் மறுபடியும் மறுபடியும் கால அவகாசம் கேட்டுக்கொண்டுதான் இருக்காங்க. நான் ஏற்கனவே 4 ஆண்டுகள் கால அவகாசம் கொடுத்த நிலையிலும் மறுபடியும் கால அவகாசம் என்பதை ஏற்க முடியாது. அதாவது ஒரு ஆண்டு 2 ஆண்டுகள்ல ஒரு கால அவகாசம் ஒரு 6 மாதம் கேட்டால் பரவாயில்ல, 4 ஆண்டுகளுக்கு பிறகு கால அவகாசம் கேட்பது என்பது தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருப்பதற்கான ஒரு எண்ணம் தான் என்பதை தவிர அதுல வேற நோக்கம் என்பது இல்லை என்ற அடிப்படையில அதை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை என்ற அடிப்படையில் இன்றைய தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றது.
4 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு நம்பிக்கையோட இருந்தீங்க, இந்த ஆட்சி வந்துச்சுன்னா நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும்.
ஆமா,
இப்போ நீங்க எந்த மாதிரி உணர்றீங்க?
எந்த நம்பிக்கையும் இல்லை. முதல்வர் நம்பிக்கைக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் நம்பிக்கைக்கு புறம்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அரசுத்துறை ஆசிரியர்களை பொறுத்தவரை எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. நம்பிக்கைக்கு அவர் வந்து நம்பிக்கைக்கு உரியவராக இல்லை என்பதுதான் எங்களை பொறுத்தவரை.
இப்ப திமுக கொடுத்த வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி, அதை நிறைவேற்ற அவங்களுக்கு என்ன சிக்கல்? இப்ப நீங்க பேச்சுவார்த்தையில நீங்க மென்ஷன் பண்ணிருப்பீங்கல்ல, என்ன காரணம் சொல்றாங்க?
எந்த காரணமும் சொல்லல. கால அவகாசம், கால அவகாசம், நிதி டீட்டெயிலா பேசலாம் தானே. தெளிவா பேச எல்லாம் நாங்க சொன்னதை எல்லாம் 2.5 மணி நேரம் கேட்டுக்கிட்டாங்க. அவன் போய் முதல்வர்கிட்ட பேசிட்டு வரோம்னாங்க. அடுத்த அமைச்சர், தலைமைச் செயலாளர், நீதித்துறை செயலாளர் முதல்வரோட பேசிட்டு தலைமைச் செயலாளரும் நீதித்துறை செயலாளரும் கால அவகாசம் கேட்கிறாங்க. அது தலைமைச் செயலாளரும் நீதித்துறை செயலாளரும் இன்னைக்கு தான் வந்திருக்காங்களா? 4 வருஷம் அவங்க தான் இருக்காங்க. போர்ட்போலியோ மாறி மாறி இருக்காங்க, அவ்வளவுதான். அவர்களுக்கு இந்த கோரிக்கை புதுசு கிடையாது. அதனால இந்த காரணத்தை நாங்கள் ஏற்க முடியாது. நிறைவேற்றாமல் இருப்பதற்கான காலக்கெடுவை கேட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர நிறைவேற்றுவதற்கான எந்த வழிமுறையும்
நீதிமன்றம் வந்துட்டு பேச்சுவார்த்தை முடியும் வரைக்கும் போராட்டம் நடத்தக்கூடாது.
ஆமா, மறியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அரசு வந்து
நாங்கள் மறியல் சொல்லியிருக்கோம்.
நீதிமன்றங்கள் மூலமா உங்களோட போராட்டம் இருக்குன்னு
அரசு பண்ற வேலை தான். ஆனால் நீதிமன்ற உத்தரவை நாங்கள் மதிக்கிறோம். நீதிமன்ற உத்தரவை மதிக்காமலாம் நாங்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மதிக்காமலாம் செயல்படுவோம். ஆர்ப்பாட்டம் என்பது பொதுமக்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க நீதிமன்றத்தில், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் செய்ய வேண்டும். அதனால் தான் மறியல் என்பதை இன்னைக்கு.
எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமா நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். நிச்சயமா நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே ஜாதி இல்லை, மதமில்லை, கொள்கை என்று கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு. தற்போதுள்ள கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள், 10 அம்ச கோரிக்கைகள் தமிழக அரசே நிறைவேற்று. சூழல் அரசு ஒற்றுமை, ஆசிரியர் அரசு ஒற்றுமை.